அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இங்கே நான் சுய முன்னேற்றம், மருத்துவம், ஆன்மீகம் இது எல்லாத்தையும் வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டல் அடித்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்னோடய உருவத்தை பார்க்காதீங்க. காரணம் என்னென்னா, நான் இப்போ கொஞ்சம் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறேன். தூங்குறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கெல்லாம் வந்து வெறும் மூணு மணி நேரம், சில நேரத்தில் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறேன். இந்த மாதிரி விடிய விடிய உட்காந்து வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்பீச் பண்ணுறதுக்காக டைம் ஒதுக்கி அப்படி இப்படி நிறையா வந்து திறமை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலர்ச்சி இல்லாத தன்மையாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து உதாசீனப்படுத்திட வேண்டாம். நான் நாளைக்கு ஓய்வு எடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மலர்ச்சி வந்துடும். ஆனால் இப்போ எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது. என்னை வந்து வளர்த்திக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து தேவைப்படுறதுனால நான் இப்போ என்னுடைய ஃபேஸுக்கு என்னுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் உடம்பு ஆரோக்கியத்துக்கு தியானம் பண்ணிக்கிறேன். உள்நிலையை சக்தியை எப்படி ஏற்றி ஏற்றிக்கணுமோ அந்த மாதிரி சக்தியை எடுத்துக்கிட்டு தான் பண்ணிட்டுருக்கிறேன். அதனால் முகத்தை பார்த்து எந்த ஒரு திறமைசாலியும் முடிவு பண்ணாதீங்க. இது எனக்காக மட்டும் சொன்னதில்லை, என்னை திறமைசாலி நினைக்கிறதுக்காக சொல்ல வரல. இந்த உலகத்தில் என்னை விட திறமைசாலி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோற்றத்தில் பொலிவு கம்மியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய செயல்பாட்டிலையும் விளக்க முறையிலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான மனிதர்களாக இருப்பாங்க. அதனால் தோற்றத்திற்கு மதிப்பளிக்காதீர்கள், சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை. பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான வைத்திய முறை. இந்த வைத்திய முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் இப்போ ரொம்ப சீக்கிரமாக பரவிட்டு வந்துட்டு இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம முன்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வர்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைத்தியத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் செய்வாங்க. இப்போ அதே இதை வந்து பார்த்திங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை வந்து Korea reflexology, American reflexology, Japan reflexology, Taiwan reflexology அப்படின்னு சொல்லிட்டு <clears throat> ரிஃப்ளெக்ஸாலஜின்னு இதுக்கு பேர் பாத சிகிச்சைக்கு. அந்த மாதிரி வெவ்வேறு கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டெவலப் பண்ணி அந்த டெவலப்மெண்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அது மூலமாக பண்ணக்கூடியது தான் அந்த மாதிரி இதுதான் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க அந்த பாத அழுத்த சிகிச்சைங்கிறத. இந்த பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட் ஏரியாவெல்லாம் இருக்கும். அதாவது முக்கியமான உறுப்புகளை சொல்லக்கூடிய ஒரு பன்னிரெண்டுலேருந்து பத்து உறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கரஸ்பாண்டன்ட் ஏரியாவாக முக்கியமான உறுப்பு வந்து காலில் வந்து கனெக்ஷன் ஆகும். அது போக கண், மூக்கு, வாய், தலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நோய்கள் தீர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதை அழுத்த சிகிச்சையின் வழிமுறை. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் srinesiga அப்படின்னு சொல்லிட்டு கிளினிக் வச்சு அந்த srinesiga கிளினிக் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது எங்களுடைய வலைத்தளம், சரிங்களா? நீங்கள் கோயம்புத்தூர் யாராவது உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட வர சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை வந்து கொடுப்போம். ரொம்ப வயது முடியாதவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீட்டிற்கு வந்து கண்டிப்பாக வந்து வைத்தியம் பார்ப்போம். அது வந்து வயது முடியாதவர்களுக்கு, உடல்நிலை ரொம்ப முடியாதவங்களுக்கு தானே ஒழிய மற்றபடி ஓரளவுக்கு ஆரோக்கியமான மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு போகிறது தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு போய் வைத்தியம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் வந்து வைத்தியராகவே இருந்தாலும் கூட வீட்டுக்கு வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா மதிக்கிறது இல்லை. வீட்டுக்கு போய் நம்ம எந்த விதமான சர்வீஸ் கொடுத்தாலும் இங்கே வந்து உலகத்தில் மதிப்பு கம்மியாயிடுது. தேடி வந்தால் மதிக்கிறாங்க, பிரம்மாண்டமாக இருந்தால் மதிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது. பத்து கெட்டு தான் கிளினிக். எங்களோட கிளினிக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் சேவை வந்து கண்டிப்பாக சிறப்பானதாக இருக்கும். அப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பார்க்குறது என்ன பார்க்குறாங்கன்னா, கிளினிக் பெருசாக இருக்கணும் அப்படின்னா திறமைக்கு இங்கே மதிப்பு எப்பயுமே இல்லை, பில்டப்புக்கு தான் இங்கே மதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் என்னுடைய திறமை இது இருக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறதுலையுமே சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது தேவை இருந்ததுன்னா எங்ககிட்ட வந்தீங்கன்னா எங்கள் சர்வீஸ் பண்ணி நாங்களும் நன்மை அடைவோம். ஒரு சர்வீஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டராக இருக்கிறதுனால அந்த டாக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் சமமாக இருந்தாலும் கூட அந்த உடல்நிலை நிலை சரியில்லாத மனிதர்கள் வந்து அவங்கக்கிட்ட போகலை அப்படின்னா அவங்க டாக்டருங்கிறதே வெளிப்படுத்த முடியாதாங்க. அவங்களுக்கு அங்கே திறமையே வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் வரக்கூடிய மனிதர்களுக்கு உடல்நிலையை சரி பண்ணி அனுப்பக்கூடிய விஷயத்தை வந்து இறைவன் இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தில் இருக்கவங்களுக்கு சக்தியை கொடுக்கணும். அதற்கான ஆட்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட போன்னு சொல்லிட்டு அவங்களே அனுப்பி வைக்கணும். அது இறைத்தன்மையிட்டு தான் முடியும். ஸோ இப்படிப்பட்ட இறைத்தன்மையை சார்ந்த ஒரு வைத்திய முறை தான் பாத அழுத்த சிகிச்சை முறை. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரிலாக்ஸ் ஆகும், அதாவது ஓய்வு நிலைக்கு போகும். அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வந்து அதிகமாக வராமல் தடுக்கலாம், வந்த நோய்கள் வந்து அதிகரிக்காமல் தடுக்கலாம். வந்த நோய்கள் சரியாகக்கூடிய நோயாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சரி பண்ணிடலாம். இந்த நோய் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதல சிகிச்சை மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிட்னி கல்லை வந்து திறமையான முறையில் வந்து ரிமூவ் பண்ண முடியும். மருந்தே இல்லாமல் கிட்னி கல்லை வந்து ரிமூவ் பண்ண முடியும். அது குறிப்பிட்ட அளவு கல்லாக இருந்ததுன்னா உடனே வந்துடும். சிறு அது ஒரு அஞ்சு எம்எம், ஆறு எம்எம், ஏழு எம்எம் இருந்ததுன்னா உடனே வந்துடும். ஆனால் வலி கொஞ்சம் இருக்கும். கல்லை வந்து இங்கே இருக்குதுன்னா வலி கொஞ்சம் இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு எம்எம், இருபத்தோரு எம்எம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து பாதல சிகிச்சை மூலமாக அந்த கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளும் கொஞ்சம் கொடுத்து இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் இல்லாமையே வெளியே வரதுக்கான வாய்ப்பு வந்து கிட்னி கல்லுக்கு இருக்குது. ஆனால் அந்த கிட்னி கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க டெஸ்ட்டு போட்டு வரும்போது கம்பல்சரி அது என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க உடல்நிலையில் வேறு பாதிப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். அது பேஷண்ட் நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் ஆலோசனை. இப்போ ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, அப்போ வந்து பார்த்திங்கன்னா கல் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம காலில் வந்து ப்ரெஷர் பண்ண முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி உடல் தகுதியில் வந்து வேறு ஏதாவது குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதை தாங்குவாங்களா அப்படின்னு பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். ஸோ பாதல சிகிச்சையில் கிட்னி கல் எடுக்கும்போது கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு இயற்கை முறையில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். திரும்ப வந்து கல் வர்றது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வரதே வந்து ஏன்னா உடலை இருக்கக்கூடிய இயற்கை முறையில் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கல் வர்றதுக்கான வாய்ப்புகளே இங்கே வந்து இருக்காது. அதே மாதிரி கால் பிளாடர் கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திற்கு, முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல இது இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மயக்க நிலையில் இருக்கிறவங்க, ஒருத்தருக்கு சோர்வாக இருக்கிறாங்க, தயக்கமாக இருக்கிறாங்க, அவங்க உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியத்தன்மையான நிலை இல்லை, சரியான தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் வந்து பாதல சிகிச்சை பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நோய் சரியாகும். உடல் வலி, சரிங்களா, கை கால் வலி இருக்கவங்க, குதிகால் வலி இருக்கவங்களுக்குலாம் பாதல சிகிச்சை பண்ணுறது மூலமாக நோய் சரியாகும். முதுகு தண்டில் வலி இருக்கவங்களுக்கு பாதல சிகிச்சை மூலமாக இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடுதலை கிடைக்கும். விடுதலைன்னா இப்போது பாதல சிகிச்சை பண்ணுறதுனால உடனே வந்து நூறு பர்சன்ட் சரியாயிருமா அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் சரியாகக்கூடிய வியாதிகள் மட்டுமே நூறு பர்சன்டேஜ் சரியாகுமே ஒழிய மீதி வியாதிகள் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ, அது உடல் தகுதியை பொறுத்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பாத அழுத்த சிகிச்சை எடுத்துக்க வேண்டியிருக்கும். குறைஞ்சது வந்து ஏழு முறை கண்டினியூஸாக வந்து அது சிட்டிங் சொல்லுவாங்க டாக்டர்கள்லாம். அந்த ஏழு முறை வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட மருத்துவம் பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த பாத அழுத்த சிகிச்சையில் ஒரு முழு பலனே கிடைக்கும். ஒரு சிறு விஷயமா இருந்ததுன்னா ஒரே நாள்லேயே முழு பலன் கிடைச்சிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அன்றைக்கே உடச்சாச்சு, அன்றைக்கி நைட்டே யூரினில் வந்து கிட்னி ஸ்டோன் வெளியே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து வைத்தியத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு வேளை மறுபடியும் மறுபடியும் போனீங்க அப்படின்னா ஒரு மென்மையான முறையில் அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்னியில் திரும்ப வந்து ஏதாவது கழிவு இருக்கான்னு பார்த்து ஒரு டைம் முடிச்சுடுவார். ஸோ ரெண்டு முறை வந்து இந்த அஞ்சு எம்எம்ல வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தேவைப்படாது. அது இல்லாமல் மற்ற ஒரு க- நாள்பட்ட வியாதிகள் தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ போயிட்டு இந்த மாதிரி வருவாங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுருக்கக்கூடிய மாத்திரை எல்லாமே தேங்கி இருக்கும். அந்த கழிவுகளை பூரா எடுத்து விடக்கூடிய தன்மை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத அழுத்த சிகிச்சையில் உங்களுக்கு கொஞ்சம் நாளாக தான் செய்யும். ஆனால் ஆரோக்கியமான விஷயமா கிடைக்கும். குறைஞ்சது ஏழு முறை. அது வியாதி தன்மையை பொறுத்து மாறும். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாத அழுத்த சிகிச்சை வீடியோ பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. இங்கே வரணும் விருப்பப்படுறவங்க எங்களுடைய வலைத்தளத்தில் அணுகி நீங்கள் வந்து வரலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine four three four seven six five eight seven. இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டும் நீங்கள் வந்து பாத அழுத்த சிகிச்சை சம்மந்தமான வியாதிகளுக்கு மருத்துவம் வந்து பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதை பார்க்க தொடர்பு கொள்ளலாம். கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து நான் பாத அழுத்த சிகிச்சை வகுப்பு எடுக்கலாம்னு இருக்கிறேன். உங்கள் மூலமாக அந்த மாதிரி ஸ்கைப் மூலமாக அது வரும்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அங்கே படிச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து வைத்தியம் பார்த்துக்க முடியும். சரிங்களா? மேலும் பல மருத்துவ குறிப்புகளை உங்களோடு பேசுவதற்காக காத்திருக்கும் உங்கள் அன்பு நண்பனும் மற்றும் மாற்று வழி மருத்துவருமான ஜெய்கணேஷ் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.